Bino, எங்க எடுத்து வச்சான் அவன்? வண்டி சாவி எங்க பினோ?
அப்பா helmet எங்கப்பா?
ஸ்கூட்டிக்கு. வருண் வருண், வண்டி சாவி மறந்துட்டேன், கொஞ்சம் இருக்கான்னு பாரு.
Key helmet இங்க இல்லையே.
ஹெல்மெட்டா?
அடிய.
ஏய் ஏய், காய வச்சு கொடுக்காட்டி அடிச்சிட்டடா.
ஆட்டம்டா இது. இப்போ போறேன் பாரு இந்த ஃபாலோ பாரு.
இமாம், வண்டி சாவி எங்கடா?
இந்த ரெட்டு பிளாக். நீங்க வெளியே போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கன்னு பேரம்பேத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை கெடுத்துறாதீங்க. அந்த helmet எடுத்து போட்டு போங்க. Always safe.
<laughs> Thank you Varun.
Bye.
நீ helmet எடுத்து கொடுத்ததுனால தான் பினு அப்பா இன்னைக்கு உன் கூட இருக்கேன்.
உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் விலை மதிப்பற்றது மற்றும் பாதுகாப்பானது. அவர்களின் உயிரை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பாகும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரையும் helmet இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீர்கள். No helmet, no key. சமுதாய நலன் கருதி Tiruppur City Police and Young Indian Tiruppur.